நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Viruchigam ராசி அன்பர்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு தியாக மனப்பான்மையோட இருக்கிறவங்க விருச்சிக ராசி தான். அதிகம் பாருங்க மிலிட்ரியில் மற்ற விஷயத்துல ஒரு நர்சிங் சேவை மாதிரி இருக்கிறது, நம்மளுடைய உழைப்போ நம்மளுடைய ஒரு விஷயங்களோ அடுத்தவங்களுக்கு பயன்படணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா தான் விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. கொஞ்சம் அவங்களுக்கு எப்பவுமே ஒரு பரிதாபத்துக்குரிய விஷயத்திலே இருக்கிற மாதிரியான சூழ்நிலையாகவும் இருந்தாங்க. ஏன்னா தொடர்ச்சியான ஒரு சில கஷ்டங்கள் அவங்களுக்கு கிடைச்சிது. அது வந்து சனி பீரியடாக இருக்கட்டும், ஜென்ம குருவாக இருக்கட்டும், ஜென்ம கேதுவாக இருக்கட்டும், இப்போ மறுபடியும் அர்த்தாஷ்டம அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. இந்த அர்த்தாஷ்டம சனி இருந்தாலும் குறுகிய காலகட்டம் வரைக்கும் உங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. இது வந்து ஒரு பெரிய ஒரு சங்கட்டமான சூழல் அமைப்பு அப்படின்றது அர்த்தாஷ்டம சனி கொடுக்காது. அதனால வந்து நல்ல அதாவது பூர்வீக புண்ணிய அமைப்புல பூர்வீக சொத்துக்களா இருக்கட்டும், இடம் பூமி வாங்கக்கூடிய யோகமா இருக்கட்டும், ஒரு வீடு கட்டுறதா இருக்கலாம், ஒரு திருமணம் பண்றதா இருக்கலாம், ஒரு குழந்தை பேர் அமைப்பா இருக்கலாம், ஒரு வேலைக்காக போகலாம். இந்த மாதிரியான எல்லா ஒரு விஷயங்களும் உங்களுக்கு குறுகிய காலகட்டத்திலே நடக்கக்கூடிய சூழல் நல்லா இருக்கு. கிட்டத்தட்ட 1 இயரா நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் இந்த 2025 உங்களுக்கு வந்து ஒரு அனுகூலமான பலனாக தான் இருக்கும். இதை பயன்படுத்தி நீங்க செஞ்சுக்கிறது தான் ரொம்ப நல்லது. உடல் ஆரோக்கியத்தை எப்பவுமே கவனமா பாருங்க. ஏன்னா சந்திரன் வந்து நீச்சமான ராசிக்காரர்கள் அமைப்பு வந்து விருச்சிக ராசி. ஒன்று தாய் தந்தையருடைய உடல்நிலையில பிரச்சனை கொடுக்கும், இல்லைன்னா உங்களுடைய உடல்நிலையில கொஞ்சம் பிரச்சனை வந்துடும். அதனால எப்பவுமே விருச்சிக ராசி அன்பர்கள் வந்து முருகப்பெருமான வழிபாடு பண்ணிட்டு எதுவாக இருந்தாலும் செய்யுங்க. உங்களுக்கு நல்ல அனுகூலமான டைமிங் தான், அதுவும் குறுகிய காலகட்டம் தான். இதை பயன்படுத்தி நீங்க வந்து சுப விஷயங்களை செஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி விருச்சிக ராசிக்கு நல்லா இருக்கும்.